ஹாய், ஹலோ, வணக்கம் friends. Welcome welcome to Sweet Ammu channel. வணக்கம். நான் இது இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. மேபி பார்க்குறவங்க கொஞ்சம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் யூடியூப் ஆரம்பித்து மூணு வருஷம் மூன்றரை வருஷம் கடந்துடுச்சு. இப்போ தான் வந்து சேல்ரி வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் வாங்கிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு மாதம்னா ஒரு மாதம் வாங்குவேன், அடுத்த மாதம் இருக்காது, ஒரு ரெண்டு மாதம் தள்ளி அதுக்கப்புறம். ஏன்னா அது நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சேரணும். பாயிண்ட்ஸ் சேர்த்தா மட்டும்தான் நம்ம சேல்ரி எடுக்க முடியும், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து யூடியூப்பை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரன் பண்ணிவிட்டு ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கினேன். அதாவது ரொம்பலாம் வாங்கலை, ஏன்னா ஒரு மூணு நாலு சேல்ரி மட்டும்தான் எடுத்திருப்பேன். பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் வந்து உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப வேணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள்லாம் வீடியோஸ் பார்ப்பீங்க அப்படின்றதுனால வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸு வீடியோஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வியூஸ் நிறைய போனால் மட்டும்தான் வந்து எனக்கு பாயிண்ட்டு கிடைக்கும், சரிங்களா? பாயிண்ட்டு கிடைச்சா மட்டும்தான் எனக்கு டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நானும் வீடியோஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன், போட்டுகிட்டே தான் இருக்கேன். டெய்லி வந்து எல்லார் சேனல்லும் பார்த்தீங்கன்னா நிறைய கே கே கேகேன்னு போகும். அதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒன்று நான்வெஜ் ஐட்டமாக எடுத்து போட்டுட்ருப்பாங்க. நான்வெஜ் ஐட்டமாக போடுற வீடியோஸ் மட்டும்தான் எல்லாருமே பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிரபலமான யூடியூப்ஸ்லாம் இருப்பாங்க, யூடியூபர்லாம் இருப்பாங்க. அவங்க வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்லா கே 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 கேன்னு போயிட்டுருக்கோம். அவங்க இன்றைக்கி ஒரு டிஷ் செய்வாங்க, நாளைக்கு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவாங்க, அடுத்த நாளைக்கு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவாங்க. அவங்க இருக்கப்பட்டவங்க செய்கிறாங்க, அடுத்த அடுத்த டிஷ் புதுசு புதுசாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க, செஞ்சிட்டே இருக்காங்க. நம்ம வீட்டில் நம்மலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நடுத்தர குடும்பம். இன்றைக்கி என்ன செய்கிறோமோ அதை தான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ண முடியும். இதுக்குன்ட்டு நான் செலவு பண்ணிவிட்டு புதுசாக வந்து இதை இன்றைக்கி செஞ்சே ஆகணும், அதை இன்றைக்கி செ தெரியாத ஒன்றெல்லாம் செஞ்சு கொடுத்து தெரியாத விஷயத்துக்குள்ளெல்லாம் எப்படி போக முடியும்? நீங்களே சொல்லுங்கள், கரெக்டு தானே? நம்ம நார்மல் நம்ம ஒரு நடுத்தர பர்சனாக இருக்கும்போது நம்ம இன்றைக்கி என்ன செய்கிறோமோ அதை தான் வந்து வீடியோவை அப்லோட் பண்ண முடியும். அதனால் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த யூடியூப்காக வந்து நான் நிறைய வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய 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 இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன பாத்திரம், கரண்டி, அடுப்பு, அதாவது இந்த தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி இது, மண் சட்டி, மண் கடாய், நிறைய நிறைய இன்னும் எக்ஸட்ரா நிறைய ஸ்டாண்ட்ல இருந்து நிறைய செலவு பண்ணியிருக்கேன் இந்த யூடியூப்காக. யூடியூப் ஆரம்பித்து இந்த மூன்று வருஷத்தில் வந்து நான் நிறைய நிறைய செலவு பண்ணியிருக்கேன். இதுக்கான வீடியோஸ்லலாம் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக சாரீ கட்டிட்டு வாங்க, இல்லை நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக சாரீஸ்லாம் நிறைய எடுத்து, சுடிதார்ஸ்லாம் நிறைய எடுத்து, இந்த மாதிரி வந்து நிறைய நிறைய வந்து நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம இப்போ போட்டால் நம்ம பின்னாடி எடுத்துருவோம் அப்படின்றதுக்காக நிறையெல்லாம் நான் போட்டிருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களெல்லாம் நம்பி தான் வந்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோஸ் பாருங்கள், support பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காம கொஞ்சம் பாருங்கள், ஆதரவு கொடுங்க, support பண்ணுங்கள். ஹைப் பட்டன் இருக்கும், ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ இன்னைக்கு போடுங்க, நாளைக்கு அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? இந்த வீடியோ மூலிமா வந்து நான் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். சரியா? சில யூடியூபர்ஸ்லாம் வந்து வேறு மாதிரி வேறு மாதிரிலாம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் நான் எதுவும் குறை சொல்லலை. அவங்களுக்கு இருக்க திறமை, அவங்களுக்கு இருக்க டேலண்ட் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து கண்டிப்பாக தயவு செஞ்சு எல்லாரும் வந்து எனக்கு support பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸ்வீட் அம்மு சேனல் கொஞ்சம் வளரணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ தான் வந்து twenty nine point something K வந்து வந்திருக்கு. அதாவது இந்த மூன்றரை வருஷம் ஜேர்னியில் twenty nine point something K மட்டும்தான் வந்திருக்கு. அதனால் இந்த ஓன் வாய்ஸ் இதுக்காக தான் நான் கொடுக்கணும்னு நினச்சேன். இன்னும் வந்து இதில் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு support பண்ணவங்களும் சரி, எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் யாரோட பேரையும் நான் வந்து இந்த நிமிஷத்தில் வந்து நான் மென்ஷன் பண்ணோன்ட்டு நான் நினைக்கல. கண்டிப்பாக அதுக்கான தருணம் வரும்போது இதுக்கு என் கூட பக்க பலமாக இருந்தவங்க யார் அப்படின்றதுல நான் வந்து கண்டிப்பாக அடுத்து இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் க போடுறேன். இன்னொருத்தவங்களும் கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து நீங்கள் சேல்ரி வாங்குனீங்களா, ஃபர்ஸ்ட் மாதம் சேல்ரி வாங்குனீங்க, ஏன் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. நான் வந்து ரொம்ப வருஷம் ஜேர்னிக்கு அப்புறம் ஒரு சேல்ரி ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கேன். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சேல்ரி வாங்கியிருக்கேன். அதை போய் என்னத்தை ஃபஸ்ட்டு எடுத்து போடுறது? ஏன்னா நமக்கு போகாம பொச்சரிப்பு, நம்மளை வாழ்த்த வாழ்த்துறவங்களை விட நம்மளை தூத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம நல்லா வரணும்னு நினைக்கிற விட நம்ம எப்போ வந்து மண்ணோட மண்ணா அழிஞ்சு போயிடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆ சரி, அதனால எதுக்காக இதெல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் நான் அதை அப்லோட்லாம் பண்ணலை. சரிங்களா? நான் வந்து இப்போ சேல்ரி வாங்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, சேல்ரி வாங்குறீங்களா, சேல்ரி வாங்கல, யூடியூப்ல சேல்ரி வாங்கிட்டு சேல்ரி நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். அதாவது சொல்கிறேனே, ஒரு மாதம் வாங்கினா அடுத்த மாதம் பாயிண்ட் எடுக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பாயிண்ட்டு சேராது. அவ்வளோ சீக்கிரத்தில் யூடியூப்லலாம் வந்து சம்பாரித்து எடுத்துகிட்டு போயிட முடியாது. யூடியூப்க்கு நிறைய வந்து பொறுமை பொறுமை பொறுமைன்றது வந்து யூடியூப்க்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப பொறுமையாக இருந்து நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? என் பின்னாடி பக்கபலமாக ஒருத்தர் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள நான் யாருன்னு சொல்கிறேன். சரிங்களா? அது இப்போ இல்லை, இன்னொரு தருணத்தில் நான் சொல்கிறேன்.
அதனால எனக்கு தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் விழுந்துருவேனா அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடிலாம் நான் வந்து நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட நினப்பு மட்டும் அதுவாக தான் இருக்குது. நான் வந்து என் பிள்ளைங்கள, என் பிள்ளைங்களோட மனநிலை, என் பிள்ளைங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நிறைய பேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னோட ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து ஃபிசிக்கலி வந்து அவங்க மன வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியான ஸ்டூடெண்ட் தான் ரெண்டு பிள்ளைங்களுக்குமே. பெரியவனும் அப்படி தான், சின்னவனும் அப்படி தான். இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் வந்து அவனுக்கு கார்டு போட்டு ரெண்டு பேருக்குமே பார்த்துட்டு தான் இருக்கேன். டாக்டர் டெஸ்ட் பண்ணி சொன்ன விஷயங்க இது. என்னோட பையன் டென்த்துமே வந்து நான் ஸ்க்ரைப் வச்சு தான் அட்டன் பண்ணி எழுத வச்சேன். சரி, அந்த மாதிரி தான் இருக்கான். இப்போ அவனுக்கு வந்து மேற்கொண்டு படிப்பு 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 வரலை படிப்பு வரலை அப்படின்றதுக்காக அவனோட விருப்பத்துக்கு நான் விட்டுட்டேன். அவன் வந்து நான் இதை பண்ணுறேன்னு சொன்னான், அதனால் அவன் இஷ்டத்துக்கு நான் விட்டுட்டேன். இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அவனுக்கு பிடிச்ச மாதிரி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது கூட வந்து நாங்கள் அடிக்கடிக்கு அவன் வேலை செய்கிற இடத்துல போய் பரவாயில்லையா, இப்படி பண்ணுறானா அப்படி பண்ணுறானா, அவன் ஏதாவது தப்பு செஞ்சால் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அவனே போகிறான், அவனே வந்துடுறான். அதனால் அவனை பற்றி பிரச்சனை கிடையாது, பரவாயில்ல, ஓரளவுக்கு இருக்கிறான். சின்னவனை பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து சின்னவன் அப்படியே பெரியவனுக்கு ஆப்போசிட், ஹைப்பர் ஆக்டிவிட்டி. சரிங்களா? ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கு அவனுக்கு. ஸ்கூலில் கூட என்ன சொல்கிறாங்க, இல்லை அவன் வந்து எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறான், ஒரு இடத்துல வந்து உட்கார மாட்டான், கிளாஸ் ரூமை ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கான், சுற்றிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு வருஷம் கூட ஒரு ஒரு இப்போ அவனுக்கு எயித்து படிக்கிறான்னா இந்த எயித்து படிக்கிறதுக்குள்ளே அவனுக்கு எட்டு ஸ்கூல் மாற்றியாச்சு பாருங்க. யாராவது மாற்றுவாங்களா? ஆனால் நான் அவனை எட்டு ஸ்கூல் மாற்றிருக்கேன். எட்டு வருஷமும் எட்டு ஸ்கூல் மாறியிருக்கான். சரியா? அந்த மாதிரி தான் அவனுக்கு. இப்போ இப்போ எயித் வந்து இங்கே கவர்மெண்ட், அதுக்கப்புறம் நான் சிக்ஸ்த்து வரைக்கும் நான் ப்ரைவேட்டில் படிக்க வச்சேன். செவ சாரி ஃபிஃப்த்து வரைக்கும் ப்ரைவேட்டில் படிக்க வச்சேன். சிக்ஸ்த்துக்கு மேலே கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டுட்டு செவன்த்தும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், எயித்தும் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்கான். ஆனால் ஸ்கூலுக்கு ஸ்கூல் போகிறான்ட்டு தான் பேர். ஆனால் ஸ்கூலில் வந்து அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க. நீங்கள் நீங்கள் அவனை வந்து ஃபிசிக்கலி இதுவான ஸ்டூடெண்ட் தானே, அதனால் நீங்கள் அவனை வீட்டிலே வச்சுக்கோங்க, வீட்டிலே பார்த்துக்கோங்க, நாங்கள் அட்டண்டன்ஸில் வந்து நாங்கள் சைன் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் ஸ்கூலில் சொல்கிறாங்க. நான் எவ்வளோ போய் கெஞ்சி கேட்டு பார்த்துட்டும் வந்துட்டேன். இல்லை மேடம், அவன் ஸ்கூல் லைஃபே இல்லைன்னா அவனுக்கு ரொம்ப இதுவாகிடுவான், நீங்கள் ஒரு ஆஃப் டேவாவது வச்சுக்கோங்க அப்படின்னு கூட கெஞ்சி கேட்டு பார்த்துட்டேன். இல்லை மேடம், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் இருக்கிற பசங்களை நாங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு படிக்கணும், அவங்க நல்லா எக்ஸாமுக்கு வந்து இன்னும் தரவாக்கிறதுக்கு தான் நாங்கள் வழி தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு அப்படின்னு ஸ்கூலில் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதும் உண்மைதான். ஆனாலும் இந்த மாதிரி பிள்ளைங்களை ஸ்கூலில் வச்சுக்காம வீட்லேயே வச்சுக்கிறது நல்லா இருக்கா சொல்லுங்கள்? நான் ஏன் அந்த மாதிரி இவன் வந்து அவ்வளோ வந்து ரொம்ப மனநல இதுவான, அதாவது இந்த ஒரு ஒரு குழந்தைங்கள பார்த்துக்கிட்டா அந்த ஜொல்லு வடிச்சுக்கிட்டு கை எதுவுமே தெரியாத மாதிரி ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அந்த ஸ்கூலில் போய் நீங்கள் சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என் பையன் அந்த மாதிரி கிடையாது. நல்லாவே பேசுவான், நல்லாவே விளையாடுவான், நல்லாவே சிரிப்பான், எல்லாமே பண்ணுவான். ஏன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி அப்படிதான் இருக்கு அவனுக்கு.
அந்த மாதிரி இருக்க புள்ளைய எடுத்துகிட்டு போய் இவங்க சொல்கிற மாதிரி ஸ்கூலில் போடணுன்னா அது ரொம்ப கஷ்டம். எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப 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 கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் என்னோட ரெண்டு பசங்களுமே அப்படி. அந்த ரெண்டு பசங்களையும் வளர்த்து ஆளாக்கணும். நிறைய பேர் வந்து நாங்கள் எல்லாம் இல்லாமல் போயிடுவோமா அப்படின்ட்டு தான் வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடிலாம் நானும் என் பிள்ளைங்களை வச்சு நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் வந்து நான் இந்த யூடியூப் சேனலே ஆரம்பித்ததுக்கு காரணமே அது மட்டும்தான். சரிங்களா? அதனால நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு என்ன வீடியோஸ் போட்டாலும் கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களெல்லாம் நம்பி தான் வந்து நான் யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஷார்ட்ஸ்லாம் போடுறேன், சந்தோஷமாக ஆடுறேன், பாடுறேன்னா அதெல்லாம் வந்து என் மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்குது, ஆயிரம் கஷ்டங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் அங்கே காட்ட முடியாது இல்லைங்களா? ஷார்ட்ஸில் கண் கலங்கிட்டு ஷார்ட்ஸ் போட்டெல்லாம் வந்து யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ இருக்க யூடியூப் ட்ரெண்டிங்கில் வந்து ஆடணும், பாடணும், டான்ஸ் ஆடணும், அவங்களுக்கு தகுந்த மாதிரி போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நான் வந்து சோக வீ வீணையெல்லாம் வாசிச்சுட்டு இருந்தேன்னா அங்கே யாருமே பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எனக்கும் வந்து எனக்கும் மனசு இருக்குது, எனக்கும் கஷ்டங்கள் இருக்குது, எனக்கும் எல்லாமே இருக்குது. நான் இப்போது நான் இப்போ இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன்னா இதுக்கு நிறைய பல பல காரணங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் யாரும் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க, யாருக்கும் அது தேவையும் இல்லை. அவங்களுக்கெல்லாம் தேவை கௌரவம், கௌரவம், கௌரவம்ன்றதுனா கௌரவத்தை தூக்கி தலையில் வச்சுட்டு எல்லாரும் அப்படி அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். அதை அவங்கள பற்றிலாம் நான் பேச வரல. நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கேன்ட்டு எல்லாரும் பார்த்துருக்காங்க, செஞ்சுருக்காங்க. இப்போ நான் இந்த ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், பரவாயில்லையா தான் இருக்குது. என் லைஃப் இப்படியே எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு நிறைய தேவைப்படுது. உங்களோட சப்போர்ட்டை நம்பி மட்டும்தான் நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். இது சிம்பத்தி வீடியோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்னோட கஷ்டத்தை வந்து நான் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரையும் சொல்லலை நான். ஒரு சிலவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. என்ன புரிஞ்சவங்களுக்கு, என்ன தெரிஞ்சவங்களுக்கு நான் யாருன்றது நல்லாவே தெரியும். சரிங்களா? அதனால நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்னோட தயவு செஞ்சு என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு நல்லபடியாக வரணும்னு ஆசைப்படுறேன். எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாமல் யூடியூப்குள்ளே வந்தாலே வேறு மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி எந்த பேச்சும் எடுத்துக்காமல் நான் ஒரு நல்ல பேரோட யூடியூப் ரன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற எண்ணத்தோட இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. நம்ம யூடியூப் சேனல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா sweet Ammu, sweet Ammu nine seven two, sweet Ammu nine seven two. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.